ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஊர் ஸ்டைலில் சுண்டக்கடலை கூட காயெல்லாம் போட்டு எப்படி எப்படி டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சுக்கலாங்க. அது கூட ஒரு பத்து பல் பூண்டு இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. அது கூட கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கி எடுத்துட்டு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வணங்கட்டுங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் குருமிளகு, வெங்காயம் பூண்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வணங்கின பிறகு நம்ம அது கூட மிளகா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளுங்க, அப்புறம் வரமிளகாய் தூள், கொஞ்சமாக மல்லித்தூளுங்க. முழு மல்லி போட்டை செஞ்சீங்கனாலும் இன்னும் நல்லாயிருக்கும் குழம்பு. அவ்வளோதாங்க. மசாலா போட்டு லைட்டாக வணக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள். இது பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட சுண்டல் பார்த்தீங்கன்னா நான் நைட்டே ஊற வச்சு காலையில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு லைட்டாக உப்பு போட்டு ஒரு அளவுக்கு வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மசாலா பார்த்திங்கன்னா அரைச்சாச்சுங்க. இதை நம்ம தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சடி கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதையும் நம்ம வெட்டி வச்ச காய்களை போட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டும் போட்டிருக்கிறேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ரெண்டு காயும் போட்டிருக்கிறேங்க. இந்த ரெண்டு காயும் வந்து லைட்டாக எண்ணெயில் வணக்கி விட்டுறலாம். வணங்கும் போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம வெறும் சுண்டல் குழம்பை விட இந்த மாதிரி கூட காய்கள் சேர்த்து செய்யும் போது இன்னும் வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. காய் வந்து லைட்டாக எண்ணெயில் வணங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச சுண்டல் உள்ளே போட்டுக்கலாம். வந்து குக்கரில் வச்சிங்கன்னா ரெண்டு விசில் வச்சா போதும். மறுபடியும் காய் கூட சேர்ந்து வேகும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வந்து வேக தேவையில்லை. சுண்டலும் காயோடு சேர்ந்து ஒரு கொதி வந்ததையும் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை ஊற்றிக்கலாம். இப்போ சுண்டல் காய் எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஒரு கொதி கொதிச்சிருச்சுங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம்.
இந்த மசாலாவோடு சேர்ந்து காயும் சுண்டலும் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு சுண்டும் போது நம்ம இறக்கிக்கலாம். சுண்டல் குழம்பு பார்த்தீங்கன்னா காயோட புளியோட சேர்ந்து நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெய் வந்து நல்லா மேலால வந்த பிறகு குழம்பு மசாலா வாசமெல்லாம் போன பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக சமையல் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த குழம்பு வந்து சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து மேட்ச் ஆகுங்க.
இந்த மெத்தடில் குழம்பு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Poojaas tiny world channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.